திருநெல்வேலி எல்லை, திருநெல்வேலி தேவையில ஒரு பொம்பளை பிள்ளை அம்மாவையும் அப்பாவையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணுச்சு. யாரை பற்றி ஆராய்ச்சி பண்ணுச்சு? அம்மாவையும் அப்பாவையும். அப்பனை பற்றிய கதையெல்லாம் அம்மாக்காரி கொஞ்சம் சொன்னான். உங்கள் அப்பன் ஒரு காலத்தில் இப்படி இருந்தான், அப்படி இருந்தான் அப்படின்னு சொன்னான். உடனே அந்த பிள்ளை மனசில் நம்ம அப்பன் இப்படிப்பட்ட பையன் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அப்பனை இந்த வார்த்தையை சொல்லி மறைக்கிறலாம் அப்படின்னு நினச்சி அவ கொஞ்சம் சுதந்திரமாக போனான். என்ன செஞ்சா? சுதந்திரமாக போனான். அப்படி சுதந்திரமாக போகும்பொழுது பெற்றோர்கள் விட்டுருவான், புருஷன் விடுவானா? விடுவானா? விட மாட்டான். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது கடைசியில் அவ ஒருத்தங்கிட்ட பழக வேண்டிய விதி ஏற்பட்டுருச்சு. அப்படி சாதாரணமாக அவ பழகிக்கிட்டு இருந்தாலும் அப்பன் கேட்கும் பொழுது என்ன சொல்லலாம், நீ என்ன யோக்கியமானு கேட்டுடலாம்னு ஒரு தைரியம் அவ உள்ளத்துக்குள்ள. உன் பழக்கம் எனக்கு தெரியும்னு மடக்கிடலாம் நம்ம அப்பாவை அப்படின்னு அவ உள்ளத்துக்குள்ள ஒரு தைரியம் ஏற்பட்டுருச்சு. கடைசியில் கிழவங்களுடைய கதையை பேசி என்ன நடக்க போகுதுன்னு அவ மண்டையில் ஏறலை. அவ வாழ்க்கை பாதையில் நடக்கிற சுகத்தை மட்டும்தான் நினைச்சா. என்னாச்சு? கெட்டின புருஷனுக்கு தெரிஞ்சு அவன் என்ன செஞ்சான், இந்த பொண்டாட்டி எனக்கு வேண்டாம், நீ நல்லவாலன்னு அவன் முடிவுக்கு வந்தான். கடைசியில் பழகினவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு பிள்ளை குட்டி இருக்கு. அவன் பார்த்தான், உனக்கு எனக்கும் சரி வராது, என் வாழ்க்கை வேஸ்டா போயிரும்னு அவனும் போயிட்டான். கடைசியில் புருஷனும் இல்லை, பெற்றவங்க பாசமும் இல்லை, வச்சுக்கிட்டு இருந்தவன் வாழ்க்கையும் இல்லை. தனியாக நின்னது யாரு? அந்த பொம்பளை. அப்போ புருஷங்கிற வலிமை எப்படிப்பட்டது? எப்படி கணவன் அப்படிங்கிற வலிமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கத்தை உனக்கு சொல்லுதேன். அதனால உன்னுடைய உள்மனத்தை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவன் பக்கத்தில் குற்றம் இருக்கு என்பதுதான் உன்னுடைய கருத்து. உண்மையா இல்லையா? அந்த குற்றத்தை திருத்தி தர முடியும் என்பது என்னுடைய கருத்து. அப்படி அவன் திருத்தி வந்து ஒழுங்கா இருந்துகிட்டா உன் வாழ்க்கையை சரியா கொண்டு போக முடியும் என்பது என்னுடைய முடிவு. ஆனா உன் முடிவு என்னன்னு சொன்னா, அவன் வாழ்க்கையை சரியாக்கிறதுக்கு அவன் இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு அவன் புத்தியை காட்டுவான், அதனால அவன் நிலையான புத்தி உடையவனா இருக்க மாட்டான் அப்படின்னு உன் உள் மனசுக்குள்ள ஒரு சின்ன சிந்தனை. வாஸ்தவமா? அதனால அவனை நிலையாக மாத்தி உன்னை நல்ல வாழ்க்கை நடத்துறதுக்கு வழிவகுத்து தந்தா போதும்ல, நீ குழப்பம் இல்லாமல் இருந்துக்கிடலாம்ல, எந்த குழப்பமும் இல்லாம நான் காப்பாற்றி தரேன், போதும்ல? கால் வந்துட்டு வா.
இப்போ கூப்பிட வர்றேன்னு சொல்கிறாங்க சாமி.
உனக்கு ஒரு ஆம்பளை குட்டி போடும், சரியா? என்ன குட்டி பிறக்கும்? என்ன பேர் வைப்ப?
நீங்கள் என்ன பேர் வைக்க சொல்லுங்க?
என் பேர் கருப்பசாமின்னு வைக்க சொல்லுவேன், வச்சிருவியா நீ? அவன் ஒத்துக்கிடுவானா? ஒத்துக்கிட மாட்டான். முருகான்னு சொல்லி பேர் வை, வெற்றி உண்டு. குடும்பத்தை ஒன்று சேர்த்தாச்சு. தாராளமாக நீ அவன் கூட சேர்ந்து போய் வாழலாம். பிரிவில்லாமல் உன்னை காப்பாற்றுறேன். கண்ணை மூடு பார்ப்போம். வாசமாக சுவாகா. ஜெயிச்சாச்சு, போ, சந்தோஷமா இரு. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? தேனி எம் சுப்லாபுரம். யாருப்பா அது? சுப்லாபுரம்னு ஒரு ஊர் வருது. உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். எங்க போய் பார்த்தேன்? உன் எல்லைக்குள்ள. அங்க உன்னை முழுமையா காப்பாத்துறதுக்கு கடமைப்பட்ட தெய்வமே நான் தான். வாஸ்தவமா? ஆனா இப்போ 2 வருஷ காலங்களாக தெய்வ தொடர்புகள்லாம் அறுந்து போய் அந்த அறிகுறியே காட்டாம வேதனை அடைந்து நீ வாழ்ந்துகிட்டு இருக்கியா? வாஸ்தவமா தப்பா? இந்த தெய்வ தொண்டு ஏன் நின்றது, அதனுடைய தெளிவு எனக்கு கிடைக்காம போனது ஏன் என்பது முதல் கேள்வி. இரண்டாவதாக, தான் பெற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அந்த குழப்பத்தை தீர்த்து தெளிவாக வாழ வைக்கணும் கருப்பசாமி, அதுக்கு எனக்கு வழிகூடி என்பது உன்னுடைய கேள்வி. கால் விட்டு வரலாம். முனிய வாரா அந்த இறையில யார் வாரா? முனீஸ்வரன். சரியா? அந்த பார்வை இருக்கு. அதை உனக்கு வெற்றியாக்கி குண்டக்க மண்டக்கான்னு விளைய வைக்க கொண்டு போய் போடு, ஜெயிச்சிடலாம். வெள்ளாம விளையும், லாபம் பெறுவாய், ஆனந்தம் அடைவாய். அடுத்து பௌர்ணமி கோடியா போயிட்டு வா. உன் ஊர் எல்லைக்குள்ள ஒரு சிறிய மாரியம்மன் கோயில் இருக்காமலா? இருக்கா? இருக்கா? கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு வீட்டுக்குள்ள கொஞ்சம் கடன்கள் இருக்குடா மகனே, இருக்கா இல்லையா?
பிரச்சனை இருக்கு இருக்கு.
என்னையா? ஆமாம். அதே மாதிரி உனக்கு உரிமையான சில சொத்துக்கள் உன் கைவர வர்றதுக்கு வில்லங்கமும் வேதனையும் தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
எதுவுமே இல்லையே.
மனசு நடக்கலை. அதனால் அதை வந்து ஒரு ஜீரோனே சொல்லலாம். எப்படி சொல்லலாம்?
ஜீரோ
ஜீரோன்னு சொல்லலாம். ஆள் குண்டு குண்டு இருந்தாலும் உடலில் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவும் வேதனையும் இருக்கு. இருக்கா? ஆனால் இப்போ ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையில தான் உன் வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பணத்தை நான் வாங்கி தந்துட்டோம்னா ஓரளவு உன் மனத்தை நிம்மதியாக்கி தொழிலை நடத்திக்கலாம்.
கடன் ஓவராக இருக்கு சாமி.
அந்த கடனை தீர்த்து தரதுக்கு தான் இந்த வழியை வகுத்தாரேன். காலில் விழுத்துவான். உனக்கு வாங்கிக்கிட்டதும் உண்டு, உன் மூலமாக அடுத்தவனுக்கு வாங்கி கொடுத்ததும் உண்டு. என்ன? அதனால நீ வாங்கினதவே அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. வாங்கி கொடுத்தவன் தராட்டா அதுவும் உன் தலையில் ஏறிட்டு இருந்தா என்னடா செய்வேன்?
கொண்டு ஓடி போயிட்டேன்.
விட்டு ஓடிட்டாம்ல. இப்போ அது உன் தலையில் ஏறிட்டு தான் என்னடா செய்யலாம்?
தவிச்சுக்கிட்டு இருக்கேன், வெளியே சொல்ல முடியாது.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவன் முடிவு எடுத்து வச்சிருக்கான், தெரியுமா உனக்கு?
என்ன பண்ணுறேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன செய்யலாம்?
அற்புதம் பாதுகாக்கணும்.
அதுதான் காப்பாற்றணும். கால் விட்டு வா.
இந்தா முதல்ல உன் கடனை அடைக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன்.
சரி சாமி.
அந்த கொண்டுட்டு ஓடுற பைய கடனை உன் பக்கத்தில் வரவிடாமல் திசை திருப்பதுக்கு தந்திரமான ஒரு வேலையை பார்த்து உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன்.
சித்திரை 1க்குள்ள ஒப்படைக்கணும் காசு.
முடிச்சு தரேன்டா, வெற்றி உண்டு, ஜெயிச்சிருந்தேன் போ, மேன்மையாக்கி தரேன்.
குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்ல. வீடு பூர்த்தியாக கிடக்கு.
1ஆம் தேதி வந்து சேரு. அதான் சொத்துல உட்காரதுக்கு வழி இல்லாமல் இருக்க. 1ஆம் தேதி வந்துரு.
1ஆந்தேதி அங்கே கணக்கில் ஒப்படைக்கணும்.
சித்திரை 1க்கு வாங்க.
சித்திரை 1க்கு ஊரில் ஒப்படைக்கணும்.
எங்கே ஒப்படைக்கணும்? ஊருக்காலம் 1 2 3 4 பௌர்ணமிக்கு வா, போயிட்டு வா. கருப்பசாமி கேரள தேசம், கேரள தேசம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. அங்க ஒரு பொம்பளையுடைய மனநிலைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டு மனவேதனையோட உட்கார்ந்துருக்கு. அந்த மனசையும் சரி பண்ணணும். உன் மகனுடைய வாழ்க்கையவும் எந்த தடையில்லாமல் சரியாக்கி ஒருங்கிணைந்த வாழ்க்கையை ஆக்கி தரணும். இப்போ அவனுடைய ஆரோக்கியத்திலும் மனதிலும் சொன்ன குறைகள் இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். ஆறுக்கு முடிச்சிடணும், ஆறுக்கு முடிச்சிடணும். இந்தா ஒளிமயமாக தொழிலும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். பிள்ளையை செம்மையாக்கி வழிவகுத்தாரப்பா, சந்தோஷமா இருக்கலாம். கருப்பசாமி மூணாறு பக்கத்தில் வரலாம். உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். இப்போ குடியிருக்கிற வீடு கொஞ்சம் பறிபோயிருமோங்கிற பயம் உள்ளத்துல இருக்கு. அந்த நிலையிலிருந்து மாறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தாரேன். பிள்ளையுடைய ஒரு வாழ்க்கையில குழப்பம் இல்லாமல் நடத்தி தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
விளைச்சல் இல்லை சாமி, கடன்.
அந்த கடனை தீர்க்கிறதுக்கு லாட்டரி சீட்டை வச்சு கடன் அடைக்க முடியாது. விளைச்சலை உருவாக்கி கடன் தீர்க்கலாம். இன்னும் ஒரு 3 முறை என்னை பார்க்க வரணும். கால் வந்துட்டு வா. ஆ சரி வாடா. இந்த 3 கனியவும் உன் பூமியில கொண்டு போய் போடு. மும்மாறி மழை பெய்தால் எப்படி விளையுமோ அந்த மாதிரி விளைய வச்சு உனக்கு செல்வத்தை தாரேன். கண்ணை முடிக்கா. இந்தா மகனே, உன் பூமி குண்டக்க மண்டக்கான்னு விளையும். செல்வமாக இருக்க வைக்க கடனை தீர்த்து தாரேன். பௌர்ணமிக்கு வந்து சேரு. கருப்பசாமி திண்டுக்கல், திண்டுக்கல் பக்கம் தானே? திண்டுக்கல்லே தானா?
திண்டுக்கல்
அபிராமி கோயில் எங்கே இருக்கு?
பக்கத்தில்.
அது உனக்கு அபிராமி கோயில். அப்போ இவளுக்கு தான் உத்தரவு, உனக்கு இல்லை.
உட்காரலாம். உன்னுடைய மகன் கைவிட்டு போய் 6.75 ஆண்டுகள் ஆகுது. அந்த 6.75 ஆண்டுகள் போன மகன் உயிரோடு இருக்கானா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல. அவன் இருக்காம் என்பது உத்தரவு. மனநிலைகள் மாற்றப்பட்டு இருக்கிறான். ஆகையினால அவன் மனதை திருப்பி உன் பக்கத்தில் கொண்டு வந்து ஒப்படைச்சி தெளிவு பண்ணி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா.
ஏன் எங்க நினைவு எதுவுமே இல்லாமல் இருக்கும்.
அதான் மனதை திருப்பி கொண்டு வரோம்னு சொல்லியிருக்கேன்ல, கொண்டு வந்து சேர்த்துட்டேன். புடி, வெற்றி உண்டு. அதே திண்டுக்கல் எல்லை கன்னிவாடி வாடா, உங்களுக்கு உத்தரவு இருக்குன்னு கணக்கு வந்துருச்சு. வரலாம், பக்கத்தில் வரலாம். என்னடா வேணும் உனக்கு?
நல்ல வேலை பொண்ணும் அமைய மாட்டேங்குது.
இங்கே தள்ளி வா. உங்கள் வீட்டு எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்கு நுழைகிற எல்லையில் ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கு, சரிதானா? அதே எல்லையில் நான் கருப்பசாமியும் உங்களுக்கு காக்கும் தெய்வமாக இருப்பேன். இப்போ 3 ஆண்டு காலங்களாக இவன் கல்யாண சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகரமாக முயற்சி நடந்ததை தவிர எந்த ஒரு விடைகளும் கிடைக்கவில்லை. அதே மாதிரி வேலைக்காக இவன் எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஏமாற்றமும் பண நஷ்டமும் நடந்திருக்கும். இந்த பணம் நஷ்டமானது திரும்பி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. அந்த பணம் கிடைக்காது, ஆனால் இவனுக்கு வேலை கிடைக்கும். அப்படி என்றால் அரசாங்க வேலையா இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம். எத்தனைடா படிச்ச?
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன்.
அதுக்கு தகுந்தாற் போல டிஎன்பிஎஸ்சி எதுவும் எழுதுனியா? காலில் விட்டுவான். அதில் அடுத்த எக்ஸாம் எழுதுகிற பொழுது உனக்கு வெற்றியாக்கி வேலையை வாங்கி தந்துடுறேன், தைரியமாறு. கல்யாணத்துக்கு என்னை வந்து பாரு.
அப்பாவுக்கு உடம்பு கொஞ்சம் மோசமாக.
வார வேலைக்கிழமை அன்னைக்கு வரும்பொழுது இவனுடைய போட்டா ஜாதகம் ஜெராக்ஸு எல்லாம் கொண்டு வந்துடணும். இங்கே தங்கிக்கணும். வெள்ளிக்கிழமை உத்தரவு கேட்டு போகணும். பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி யார் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கு? பிள்ளையார் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்குமா? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். உங்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு உத்தரவு இருக்கு. நான் எல்லாம் விபூதி கொடுத்து முடித்த உடனே பக்கத்தில் வாப்பா, தனியாக உட்கார்ந்து நீங்கள் எல்லாம் கேட்டு தெளிவடைந்து கூடலாம்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. அதனால் இப்போ விபூதி வாங்கிக்காங்க. வா மகனே வா.
இந்தா வாப்பா, பக்கத்தில் யாரு உட்காருமாங்க. பாண்டிச்சேரி அம்மானி.
இல்லை, கோயில்பட்டி.
சரி பூச்சேரி
கோயில்பட்டியா?
நல்லாக்கி தரேன். சரி, உட்கார்ந்து கேட்டு போங்க. சரியா? எல்லாரும் போய் உட்காருங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.